Om Shanti. It's beautiful to see all of you on a Sunday morning, which is freezing outside, and you braved the conditions to drive all the way here, to come here. As would be expected, the Murlis, the blessings, and the Avyakt signals are all about following in Brahma Baba's footsteps and becoming like the Father. And so today's Murli also is about becoming an angel like the Father. But two things that are needed before we can become angels. Baba's talked about being able to have stability in the mind
நீங்க
and to have the power of concentration.
அந்த சக்தி இருக்குதா? நீங்க சிந்திச்சு பார்க்க வேணும். சில நேரங்கள்ல அப்படி இருக்குதா அல்லது எப்பொழுதுமே அப்படி இருக்குதா? சதா வந்து உங்களுடைய மனம் வந்து மகிழ்ச்சியாக இருக்குதா அல்லது எப்படி இருக்குது? அப்ப யார் வந்து ரூலர் ஆட்சி செய்வராக இருக்கிறார் அல்லது என்னுடைய மனம் எனக்கு என்னை ஆட்சி செய்தா? நாங்க எவ்வளவு நேரம் நாங்க சொல்றோம், நான் இது செய்ய விரும்பல, ஆனால் இது நடக்குதுண்டு. எதுவுமே அப்படி நடக்கிறது இல்லை. எண்ணம் வருகுது, அந்த எண்ணத்தினுடைய சக்தி அது வந்து உங்களுடைய அதனால பிறகு நீங்க வந்து அதை செய்யறீங்க. அதனால பாபா என்ன சொல்றாருன்னு சொல்லி சொன்னால், நீங்க உங்களுடைய மகிழ்ச்சியை எப்பொழுதுமே வச்சிருந்தால் அப்பதான் நீங்க உங்களை வந்து அந்த சக்தியால நிரப்பிக் கொள்ள முடியும். அதுதான் இந்த மகிழ்ச்சி இல்லையா? எதிர்காலத்திலையும் எதிர்காலத்துக்கும் வந்து இந்த முழு சக்கரத்துக்குமே மகிழ்ச்சி இல்லையா? பாபா சொன்னார், இந்த கடைசி நேரத்துல தான் உங்களுக்கு சில நேரத்துல துன்பங்கள் வரும், க கலியுக கடைசியில. ஆனால் அஹ் அது வந்து கலியுக கடைசி என்றதுனால. ஆனாலும் பாபா என்ன சொல்றான்னு சொல்லி சொன்னால், இன்றைக்கான முயற்சி, நீங்க உங்களுடைய மனதை வந்து ஸ்திடமாக வச்சிருக்க வேணும். உங்களுடைய மனம் வந்து மகிழ்ச்சியாக இருக்க வேணும். ஏனென்று சொல்லி சொன்னால் பாபா எங்களுக்கு நிறைய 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 பொக்கிஷங்களை கொடுத்திருக்கிறார். எங்களுக்கு தெரியும் ஞானத்தினுடைய பொக்கிஷம் பற்றி, சக்திகளுடைய பொக்கிஷங்களை பற்றி தெரியும். பாபாவோட தொடர்புல வரும் பொழுது குணாதிசயங்களை பற்றி தெரியும். ஞானம், யோகம், தாரணை, இது எல்லாமே எங்களுக்கு சக்தியை கொடுக்குது. இன்னொரு விஷயம் பாபா சொல்லியிருந்தார் விசேஷமாக இன்றைக்கு, அழகான விஷயம், ஆசீர்வாதம். பாபா வந்து துவா என்ற வார்த்தையை பயன்படுத்தினார். ஆஹ் அதை மொழிபெயர்க்கும் பொழுது ஆசீர்வாதம் என்றுதான் இருக்குது. ஆசீர்வாதம், தூய உணர்வுகள், அதை வந்து நாங்க பயன்படுத்தும் பொழுது ஆஹ் தூய உணர்வுகள் எட்டு எட்டு ரத்தினங்களுக்கு வந்து ஆசீர்வாதம் கொடுக்கிற சக்தி இருக்குது. எங்களுக்கு வந்து தூய உணர்வுகள் நல்லாசிகள் கொடுக்கிற ஆஹ் சக்தி தான் இருக்குது. என்னன்னு சொன்னால் எங்களுக்கு ஆசீர்வாதம் கொடுக்கறதுக்கான சக்தி இல்லை. அந்த எட்டு ரத்தினத்துல வர்றவர்கள் தான் ஆசீர்வாதம் கொடுக்க முடியும், பாபா ஆசீர்வாதம் கொடுக்க முடியும். ஆஹ் ஆனால் தூய உணர்வு நல்லாசிகள் தான் நாங்கள் கொடுக்க முடியும் இல்லையா? அதனால பாபா சொல்றாருன்னு சொல்லி சொன்னால் நாங்க என்ன வந்து பெற்றுக்கொள்றோம், ஆஹ் ஆசீர்வாதங்கள், தூய உணர்வுகள் எல்லாமே வந்து சேர்த்து கொள்றோம் நாங்கள் சங்கம யுகத்துல. ஆஹ் அதுக்கான கணக்கு வழக்கு திறக்கப்பட்டிருக்குது. அதனால சத்திய யுகத்துல எல்லாருமே எல்லாருக்குமே அன்பு இருக்கும். ஆனால் நீங்க வந்து நடைமுறையில எதையுமே செய்ய மாட்டீங்க. அதனால ஆஹ் அது வந்து பெற்றுக்கொள்றது சம்பந்தப்பட்டது இல்லை. தூய உணர்வுகள், நல்லாசிகள், ஆஹ் இறைவனுடைய ஆசீர்வாதங்கள் இன்றைக்கு நாங்கள் இறைவனிடம் வந்து பெற்றுக்கொள்றோம் ஆசீர்வாதங்களை. அதனால உம் அந்த நான் ஞாபகப்படுத்தினேன்னு சொல்லி சொன்னால் பாபா எனக்கு கொடுத்த பொக்கிஷங்களை ஆஹ் நான் வந்து ஆஹ் அதுல கவனம் செலுத்த வேணும். அதுக்குள்ள என்ன அதை நான் எனக்குள்ள கொண்டு வரும் பொழுது அதனுடைய பொறுப்புகளாக ஆஹ் நிறைய மகிழ்ச்சி இருக்கும் இல்லையா? அந்த மகிழ்ச்சி வந்து ஆடி அசையாததாக இருக்காது, நிலையானதாக சதா இருக்கும். சதா என்றது வந்து அவ்யக்த பாப்தாதா எப்பொழுதுமே பயன்படுத்துற வார்த்தை சதா என்றது. என்னன்னு சொன்னால் பாபா வந்து பார்க்கிறார் குழந்தைகளுடைய எல்லா வகையான விளையாட்டையும் பார்க்கிறார் பாபா இல்லையா? தனிப்பட்ட அஹ், வார்த்தைகள், தனிப்பட்ட அஹ், ஆஹ் சந்திப்புகள்ல பாபா எப்பொழுதுமே பயன்படுத்துறது அஹ் அவ்யக்த முரளிகள். நீங்க கேள்விப்பட்டிருக்கிறீங்க இல்லையா, சதா என்ற வார்த்தை. அப்ப இது வந்து என்னுடைய மனதை வந்து சதா வந்து மகிழ்ச்சியாக இருக்கிறதுல இருந்து கீழே கொண்டு வருகிறது. அப்ப நாங்கள் வந்து சிந்திச்சு பார்க்க வேணும், அந்த நிலையை நான் அடையிறதுக்கு எனக்கு என்ன நிலை இருக்குது. ம் பாபா வந்து அதை கூட எங்களுக்கு சொல்லியிருக்கிறார், நீங்க வந்து அந்த சக்தியை அதிகரிச்சு கொள்ள வேணும். ஒருமுகப்படுத்தும் சக்தியும் கிரகிக்கிற சக்தி இல்லையா? ம் அதுதான் எங்களுக்கு வந்து உதவி செய்யும். அதுக்கு பிறகு ஆத்மா வந்து மா மாற முடியும் பாபாவினால. ஆஹ் அதுக்கு பிறகுதான் நாங்க சாதாரண மனிதர்ல இருந்து மேன்மையான பிராமணனாக மாறுவோம். அதை தான் அதுக்கு பிறகு தேவதையாகுவோம், அதுக்கு பிறகு தேவர்களாகுவோம். அதுக்கு பிறகு பாபா கேள்வி கேட்கிறார், இதுல என்ன நடக்குது இல்லையா? ம் மூன்று விஷயம் பாபா சொல்லியிருந்தார். அன்பு, நன் நன்மை செய்யற உணர்வு, மதி மதிப்பு. அப்போ அன்பு இறைவனிடமிருந்து எனக்கு கிடைக்குது, அதனால நான் என்னை நிரப்பிக் கொள்றேன். அப்போ நான் வந்து இன்னொருவருக்கு அன்பு கொடுக்கறது இல்லை, இறைவனுடைய அன்பு, பாபாவினுடைய அன்பு, அதை நாங்கள் பகிர்ந்து கொள்றோம். அதுக்கு பிறகு வந்து அப்ப அந்த அன்புல வந்து ஆஹ் எல்லைகள் இருக்காது. நீ இது செய்தால் நான் உன்னை உன்னை நேசிப்பேன், அல்லது அஹ் இதனாலதான் ஆஹ் நான் உன்னை நேசிக்கல, இல்ல இல்ல, எல்லையற்ற அஹ் அன்பு இறைவனுடைய கருவியாக நாங்கள் எல்லோருக்குமே அஹ் கட்ட கட்டுப்பாடுகள் அற்ற எல்லையற்ற அன்பை கொடுத்து கொண்டே இருப்போம் இல்லையா? ரெண்டாவது வந்து நன்மை செய்கிற உணர்வு. நாங்க வந்து மற்றவர்களை மேம்படுத்துறதுக்கு, மற்றவர்களை மேம்படுத்தி அவர்களையும் இறைவனுக்கு நெருக்கமாக கொண்டு வர வேணும். அதையும் நாங்கள் சிந்திச்சு பார்க்கணும், எந்த அளவுக்கு என்னால மற்றவர்களை மேம்படுத்தக்கூடியதாக இருக்குது. தூய உணர்வுகள் நல்லாசிகள் மட்டுமே எல்லாருக்குமே இருக்குதா? ஆஹ் அதன் மூலமாக அவர்களை இறைவனுக்கு நெருக்கமாக நாங்கள் கொண்டு வரக்கூடியதாக இருக்குதா? மூன்றாவது மதிப்பு. ஆஹ் பாபா அதை கூட ஆஹ் எங்களுக்கு தொடர்படுத்தி கொண்டிருக்கிறார். முதல்ல அக சுயமரியாதை. அப்போ எனக்கு சுயமரியாதை இருக்கும் பொழுது எனக்கு அந்த அக மகிழ்ச்சி இருக்கும் பொழுது அதை நான் வந்து மற்றவர்களுடையும் பகிர்ந்து கொள்வேன். அதனால இந்த மூன்று விஷயங்கள், அன்பு, கருணை, மற்றவர்களை மேம்படுத்துகிற உணர்வு, மதிப்பு, மரியாதை இல்லையா? அதுதான் அதன் அப்பதான் நான் வந்து அந்த தேவதை ஆக முடியும். அதனால பக்தியில தேவதைகளை பற்றி நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. அமைதி, அன்பு தூதுவர்களாக, இறைவனுடைய தூதுவர்களாக, மற்றவர்களை மேம்படுத்துவர்களாக தேவதைகள் காட்டப்பட்டிருக்குது. அப்ப எப்படி தேவதை ஆகிறது? நிறைய பேர் தேவதைகள் பற்றி பேசுகிறார்கள். ஆனால் நான் வந்து தேவதையாக முடியுமா? அது வந்து நாங்கள் சிந்திச்சு பார்க்க வேணும். எப்படி நான் வந்து அந்த நிலையை அடைகிறது? உதாரணம் பிரம்மா பாபா. சரி, பாபா எப்பொழுதுமே ஸ்திடமாக இருந்தார், ஆத்ம உணர்வில் ஸ்திடமாக இருந்தார். யாராவது பாபாவுக்கு முன்னால இருந்தாலுமே, நான் கூட அஹ் அந்த நேரம் முதல் முதல் பாபாவை சந்திக்கல, எனக்கு ஞானம் பெருசா இருக்கல. ஆனாலும் பாபா பார்த்தோன்னா அந்த ஆத்ம உண அந்த நிலை இருக்கு, எனக்கு அனுபவம் ஏற்பட்டது, ஆத்மானுடைய அனுபவம், ஆத்மானுடைய அழிவற்ற அனுபவம். அதனால பாபானுடைய அந்த ஆத்ம உணர்வு நிலை, அந்த நிலை வந்து தேவதைக்கு சமமாகவே இருந்தது. அஹ் அறுபத்தொன்பதுக்கு முதல்லையே, கடைசி வருடம் மட்டும் இல்லை, அதுக்கு முன்னுக்கே பாபானுடைய அந்த நிலை அப்படித்தான் இருந்தது, பாபா சரீரம் விட்டு பறக்கிற வரைக்குமே. அதனால நீங்க நிறைய பேர் தாதி பிரகாஷ் மணியை சந்திச்சிருப்பீங்க, நிறைய மற்ற தாதிகளையும் சந்திச்சிருப்பீங்க. லண்டன்ல எங்களுக்கான பாக்கியம் இருக்குது இல்லையா? நாங்க அங்க போய் சந்திக்கிறது மட்டும் இல்லாமல் அவர்களும் இங்க வந்திருக்கிறார்கள் பல தடவைகள். எல்லா தாதிமார்களும் இங்க நிறைய தடவை வந்திருக்கிறார்கள். ஒரே ஒருவர் இங்க வராதவர் என்று சொன்னால் தாதா விஸ்வ கிஷோர் மட்டும்தான். அவர் வந்து அறுபத்தெட்டுல சரீரம் விட்டுட்டார். மம்மா அதுக்கு முன்னுக்கு போயிட்டார். ஆனால் மற்றவர்கள் எல்லாருமே, தாதிமார்கள் தாதாமார்கள் எல்லாருமே ஏழு எட்டு ரத்தினத்தில ஏழு பேர் இங்க வந்திருப்பார்கள். தீதி மன்மோகினி வந்திருக்கிறார்கள். அஹ் அவர்களுடைய சரீரம் ஆஹ் வந்து ஆரோக்கியமாக இல்லை என்றாலும் அவர்கள் வந்திருக்கிறார்கள் இல்லையா? உம் எப்பொழுதுமே தாதி ஜானகிக்கும் அவர்களுக்கும் இடையில் ஒரு நல்ல ஒரு நட்பு இருந்ததுனால எப்பொழுதுமே அவர்கள் இங்க வருவார்கள், அவர்கள் வந்து சந்திப்பார்கள். அதனால தீதி ஆஹ் எப்பயோ அந்த மந்திரம் சொல்ல ஆரம்பித்தார்கள், வீட்டை போகணும் என்று மந்திரம் சொல்ல ஆரம்பிச்சிட்டார்கள். அதுதான் அவர்களுடைய எண்பத்தி ரெண்டில் அவர்களுடைய மந்திரம். எண்பத்தி ரெண்டு எண்பத்தி எண்பத்தி மூணுல அவர்கள் சரீரம் விட்டுட்டார்கள்.
எல்லாருமே குளோபல் ஹவுஸுக்கு வர இல்லை, பாபா பவனுக்கு வந்திருப்பார்கள் இல்லையா? குளோபல் ஹவுஸ் அதுக்கு பிறகுதான் கட்டப்பட்டது. ஆனாலும் எல்லாருமே லண்டனுக்கு வந்திருக்கார்கள். நானே அவர்கள் எல்லாம் ஞாபகம் செய்யறோம் என்று சொல்லி சொன்னால், விசேஷமாக தாதி பிரகாஷ்மணி நீங்க பார்த்திருப்பீங்க, அவர்களுடைய திருஷ்டி எப்பொழுதுமே உங்களை வந்து மேம்படுத்தும். எல்லா தாதிமார்களும் கூட அப்படித்தான் இருந்தார்கள். ஆனால் விசேஷமாக தாதி பிரகாஷ்மணி ஆஹ் அவர்களோட தாதி எப்பொழுதுமே அவர்களுக்கு என்ன விருப்பம் என்று சொன்னால், சின்ன சின்ன விஷயங்கள்லையுமே வந்து அவர்களுக்கு வந்து கவனம் செலுத்துவார்கள். அப்போ தாதி வந்து எல்லாமே மேலே இருப்பார், இங்க என்ன நடக்குதுன்றதுல கவனம் செலுத்தாம இல்லை. பிரம்மபாவம் அப்படித்தான். பாபா கிச்சனுக்கு போவார், உப்பு இருக்குதான்னு பார்ப்பார், அல்லது உப்பு வந்து நாங்க ஓட பண்ணணுமா. நான் பார்த்துருக்கிறேன், பாபா வந்து தாதிட்ட கேட்பார், போலி தாதிட்ட உப்பு இருக்குதா, சீனி இருக்குதா, ஆஹ் இல்லையா? தாதி பிரகாஷ்மணி கூட அப்படிதான். அப்ப சின்ன சின்ன விஷயங்கள் நாங்க வந்து அந்த நிலையில இருக்கிறோம், உயர்ந்த நிலையில இருக்கிறோம்ன்றதுக்காக மற்ற விஷயங்கள கவனம் செலுத்தாம இருக்கிறது இல்லை. தாதி பிரகாஷ்மணி கூட கோட்சாட்ல இருப்பார்கள். யாராவது வந்து கிச்சன்ல இருந்து வந்து தாதி என்ன டோலி செய்யலாம் என்று கேட்பார். கேட்டால் நாளைக்கு அல்லது நாளண்டைக்கு தாதி கேட்பார்கள், நீங்க என்ன நினைக்கிறீங்கண்டு. அப்ப அவர்கள் சொல்வார்கள், தாதி இது செய்யலாம் என்று தாதி கேட்பார்கள். அப்ப அப்ப எவ்வளவு செலவழியும் என்று அப்ப அவர்கள் வந்து சொல்லுவார்கள் இவ்வளவு முடியும் என்று. அப்ப வந்து அப்ப தாதிட்ட நாங்க செய்யும் பொழுது அப்ப இதுக்கு செலவு, இதுக்கு எவ்வளவு செலவழியும், லட்டு செய்யறதுக்கு எவ்வளவு முடியும் இல்லையா? ஒரு தாதி எங்களுக்கு அது அதை சொல்லி கொடுத்துருக்கிறார்கள் என்றால் ஒவ்வொன்றும் பெருமதி வாய்ந்தது இல்லையா? ஆஹ் தாதி வந்து சொல்லுவார், பாபா வந்து எல்லாருக்குமே நல்ல ப நல்ல விருந்தோம்பல் வழங்கணும்னு விரும்புறார். ஆனால் பாபா சொல்றது வந்து நீங்க சிக்கனமாகவும் இருக்க வேணும் இல்லையா? அதனால அடிப்படையான விஷயங்கள். ஆஹ் அப்ப வந்து வீடுல வீடு வீடு பாபானுடைய வீடு, உங்களுடைய வீடு எல்லாமே அப்படித்தான் இருக்க வேணும், தூய்மையாக, எல்லாமே வந்து எளிமையாக. அதனால ஆஹ் நீங்க தாதியை தாண்டி போகும் பொழுது தாதியினுடைய அந்த அதிர்வலைகள், அந்த தூய்மையாக தேவதை அந்த அனுபவத்தை நீங்க பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். பாபா வந்து ஆஹ் ஆஹ் யாரையாவது கல்கத்தால இருந்து கூப்பிட்டு ஆஹ் ரசகுல்லா செய்யறது எப்படி என்றெல்லாம் கற்பிச்சு கொடுத்திருக்கிறார் இல்லையா குழந்தைகளுக்கு ட்ரைனிங்குக்கு கூட. அதனால சிந்தி சிந்தில கூட அந்த டோலி செய்யறதுக்கு பாபா புனேல இருந்து ஆட்களை கூப்பிட்டு இருக்கிறார். கராச்சி ஹல்வா செய்யறதுக்கு ஆஹ் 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 கராச்சி ஹல்வா ஆஹ் அவர்கள் கூட. அதனால ஒரு மாதம் அவர் அவர்களை கூப்பிட்டு மதுவலை வச்சு ஆஹ் அவர்களுக்கு விதவிதமான டோலி மதுவலை இருக்கிறவர்களுக்கு செய்யறதுக்கு சொல்லி கொடுத்திருக்கிறார். பூனேல இரு நான் சொல்லுவேன் என்ன டோலி இருக்குதுன்னு. ஆனால் நீங்க இங்க சொல்ல முடியாம இருக்கிறீங்க. அதனால தாதி சொன்னார்கள், உங்களுக்கு தெரியணும் என்ன டோலி கொடுக்கப்படுதுன்னு தெரியணும் இல்லையா? நீங்க கிளாஸுக்கு வரீங்கன்னு சொன்னா டோலி டிபார்ட்மெண்ட்டுக்கு மட்டும்தான் டோலி என்னன்னு தெரியறது இல்லை, எல்லாருக்குமே உங்களுக்கு தெரியும். நீங்க பொறுப்பாக இருக்கிறீங்கன்னா அப்ப உங்களுக்கு தெரிய வேணும். அதனாலதான் தாதி சொன்னார்கள், நடைமுறை விஷயங்கள்ல நீங்க எப்பொழுதுமே கவனம் செலுத்த வேணும். யாருமே சொல்ல முடியாது பாபாட்ட, பாபா நான் யோகியா இருக்கிறதுனால அஹ் என்னால எனக்கு இது செய்ய முடியாதுன்னு நாங்க சொல்ல முடியாது. அதனால யோகம் என்றது வந்து அஹ் வெறுமனே உங்களுடைய பொறுப்புகளை மறக்கிறது இல்லை. யோகம் என்றது பாபானுடைய சக்திகளை நீங்க வந்து அஹ் சரியாக பயன்படுத்துறது இந்த நிலையில. அதனால பாபா வந்து பிரம்மா பாபாவை பற்றி நிறைய விஷயங்கள் இன்றைக்கு சொல்லியிருக்கிறார். அஹ் அதுக்கு பிறகு அஹ் இன்னொரு விஷயம் கூட இருக்குது. பாபா சொன்னது டெல்லி கல்கத்தா மெகா ப்ராஜெக்ட் பற்றி ரெண்டாயிரத்தி மூன்றுல. அதனால ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி ஒன்றுல நாங்க அந்த முரளிகளை கேட்கிறோம் இல்லையா? அதனால பெரிய ப்ரோக்ராம் இருந்தது டெல்லியில, கல்கத்தாவில. அப்போ பாபா வந்து நாங்க எப்பொழுதுமே அதை பற்றி பேசியிருக்கிறோம். ஆஹ் பாரதத்தினுடைய கும்பகர்ணர்கள் வந்து வெளிநாடுகள்ல இருந்து எழும்புவார்கள் என்று பாபா வந்து அதை பற்றி நிறைய சொல்லி கொடுத்திருக்கிறார். இந்த முரளியில பாபா வந்து அதை இலகுவாக சொல்லி கொடுத்திருக்கிறார்.
அதனால தாதிஜி வந்து மெகா ஈவெண்ட் செய்ய சொல்லும் பொழுது ஆஹ் என்ன சொன்னாங்கன்னு சொன்னால், சாத்தி சாத்தியமாக இருக்குதா இல்லையா, ஒரு லட்சம் பேருக்கு ப்ரோக்ராம் செய்யறதுக்கு. அதுதான் வந்து அந்த மெகா ப்ராஜெக்டுக்கு வந்து இதாக இருந்தது. அப்ப நாங்க சிந்திச்சு பார்க்க வேணும் பிராமண குடும்பம் எப்படி இருக்குதுண்டு. இப்ப இருந்ததை விட அந்த நேரம் குறைவாகத்தான் இருந்தது பிராமண குடும்பம். தாதிக்கு வந்து எண்ணம் இருந்தது, தாதி வந்து அதை பகிர்ந்து கொள்வார்கள். அப்போ பாபா வந்து என்ன சொன்னாருன்னு சொன்னால், எப்பொழுதுமே பாபா சொல்றது வந்து ஆஹ் சேவை செய்யறது, மற்றவர்களுக்கு சேவை செய்யறது பற்றி. அதுக்கு பிறகுதான் அந்த விங்ஸ் எல்லாமே உருவாக்கப்பட்டது. இப்போ நான் பார்க்கிறேன் இருபது முப்பது விங்ஸ் உருவாக்கப்பட்டிருக்குது. ஆரம்ப காலங்கள்ல வந்து நிறைய பேருக்கு வந்து ஜெகதீஷ் பாய் தான் அதுக்கு கருவியாக இருந்தார். அதனால ஜெகதீஷ் பாய்க்கு பிறகு பாபா என்ன சொல்லியிருந்தான்னு சொல்லி சொன்னால், மெகா ப்ராஜெக்ட் அதுல வந்து நிறைய தொடர்பு இருக்கு.
அதுல வந்து விஐபி விபிஐபி சுற்றுச்சூழல் இருந்தது. அதனால எல்லாருமே வந்து பெரிய பெரிய கூட்டங்களுக்கு வருவார்கள், அபுவுக்கு கூட்டங்களுக்கு வருவார்கள். அப்போ அது கூட ஆஹ் இதான் நடந்தது. சேவையினுடைய விஐபி விபிஐபியர்களுக்கு எல்லாருக்குமே அப்ப நாங்க வந்து சேவை செய்தோம். அந்த காலத்துல அந்த செய்தி வந்து பாரதத்துக்கு மட்டும்தான் பரவி இருந்தது. பாபா சொல்லியிருந்தார், அப்ப நீ நீங்க இப்ப ஏதாவது செய்ய முடியுமா ரெண்டு, அது வந்து வெளிநாட்டுக்கும் போய் சேர்ற மாதிரி. அப்போ அது வந்து வெளி வெளிநாட்டுக்கு போய் சேர்ந்தது என்று சொன்னால் அதனுடைய சத்தம் வந்து பாரதத்துக்கு வந்து சேரும் இல்லையா? பாரதம் மீடியா, பாரதத்துக்கான ஆஹ் மீடியா பாரதத்துல வந்து அப்ப நீங்க வெளிநாடுகள்ல இருந்து வெளிநாட்டவர்கள் தான் பாரதத்தை விழித்தெழ செய்வார்கள், வெளி பாரதத்தவர்கள் வெளிநாட்டை விழித்தெழுத செய்வார்கள் இல்லையா? கும்பகர்ணனை விழித்தெழ செய்யறதுக்கு வெளிநாட்டில இருந்து தகவல் ஆஹ் தொழில்நுட்பங்கள் மூலமாகத்தான் அதை வழித்தெழுவ செய்வார்கள். அதனால நிறைய முறை விஷயங்கள் இருக்குது முரளியில. ஏன் நான் வந்து இந்த கல்கத்தா ப்ரோக்ராம் பற்றி சொன்னேன் என்று சொன்னால், பாபா விசேஷமாக அதுல சொல்லியிருந்தது, பாபா ஆசீர்வாதங்களை கொடுக்கிறார் வெற்றிக்கு. அது மட்டும் இல்லாமல் வெற்றி என்றது ஒத்துழைப்புல தங்கி இருக்குது, அன்பில தங்கி இருக்குது.
மூன்றாவது வந்து அதை நீங்க முரளியில இருந்து கேட்டு தெரிஞ்சு கொள்ளுங்க. பாபா முன்னுக்கும் அதை பற்றி சொல்லி இருக்கிற மதிப்பு நான் கூட சிந்திச்சு பார்க்கிறேன், அதுதான் உண்மை இல்லையா? எங்க அன்பும் மதிப்பும் இருக்குதோ அங்க ஒத்துழைப்பு இருக்கும். ஆஹ் ஒத்துழைப்புன்றது வந்து அன்பும் ஒத்துழைப்பினுடையதும் அன்பும் சரி மதிப்பினுடையதும் பலன் இல்லையா? அப்போ நீங்க வந்து கஷ்டப்பட வேண்டியதில்லை, எல்லாமே இயல்பாக இலகுவாக நடக்கும். அதன் அது வந்து ஆத்மீக அன்பு இருக்க வேண்டும், ஆஹ் எல்லையற்ற அன்பு இருக்க வேண்டும், எல்லைக்கு அப்பாற்பட்ட இருக்க வேணும். ஒவ்வொரு ஆத்மாவுக்கும் சரி மதிப்பு இருக்க வேணும். என்னன்னு சொன்னால் உங்களுக்கு உங்களுடைய அகஸ்திதி இருக்குது, அப்போ உங்களுடைய நடத்தை வந்து எல்லோருடையும் அன்பு நிறைந்ததாக இருக்க வேணும், மதிப்பு நிறைந்ததாக இருக்க வேணும். ஆஹ் அதனால எல்லையற்ற சுயநலமற்ற அன்பு இருந்தால் சுயநலமற்ற அன்பு இருந்தால் அப்போ உங்களுக்கு ஒத்துழைப்பு கிடைக்கும் எல்லார்கிட்ட இருந்தும். அதனால அது கூட ஒரு அற்புதமான விஷயம் பாபா சொல்லியிருந்தது. நிறைய நிறைய நேரங்கள்ல பாபா மூன்று மூன்று விஷயங்கள் பற்றி சொல்லியிருக்கிறார். இந்த முரளி கூட ஆஹ் அந்த மூன்று மூன்று விஷயங்கள் பற்றி இது நிறைய இருக்குது அதுலயும். அதனால அதை நீங்க சிந்திச்சு பார்க்க வேணும், அதை பயிற்சித்து பார்க்க வேணும். எல்லா நேரமும் அதை நீங்க கிரகிச்சு பார்க்க வேணும், எல்லா நேரமும் அந்த குணங்களை கொண்டிருக்க வேணும். அதனால இதோட முடிக்கிறேன். ஆஹ் முரளியை நீங்க வந்து நல்ல அனுபவம் செய்யுங்கள். இப்போ.